பயங்கரவாதத்திற்கும் அதனை ஆதரிப்பவர்களுக்கும் நாம் தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளதாகவும் அது பயங்கரவாதத்தை அழிப்பதற்கான நமது குறிக்கோள் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் நடைபெற்று வரும் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதத்தை வேரறுப்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்றும் அத்தகைய நடவடிக்கைகளில் ஒன்றுதான் ஆபரேஷன் சிந்தூர் என்றும் குறிப்பிட்டார். முதலில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு உரிய பதிலடி வழங்க வகை செய்யும் நோக்கில் ஆபரேஷன் சிந்தூர் செயல்படுத்தப்பட்டது என்றும் இதில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பு தகர்க்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். இத்தகைய நடவடிக்கையை பிரதமர் narendramodi தலைமையில் எடுக்கப்பட்டதற்கு ஐநா பொதுச்சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் மனமுவந்து ஒப்புக்கொண்டதாகவும் அவர் கூறினார். மேலும் நம்மை தொடர்பு கொண்டு பேசிய வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் இந்தியாவின் நிலைப்பாட்டை உரிய முறையில் விளக்கியதாகவும் ஜெர்மனி, பிரான்ஸ், ஐரோப்பிய யூனியன் போன்ற முக்கிய நாடுகள் இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்ததாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். மகளிர் உலகக்கோப்பை செஸ் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் வெற்றி பெற்றதற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜார்ஜியாவின் படுமியில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் கோனேரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக் ஆகியோர் மோதினர். பரபரப்பான இந்த ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இதையடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க டைபிரேக் ஆட்டம் இன்று நடைபெற்றது. தலா பத்து நிமிடங்கள் கொண்ட இரண்டு ரேபிட் போட்டிகள் இடம்பெற்ற இந்த ஆட்டத்தில் திவ்யா தேஷ்முக் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இதன் மூலம் மகளிர் செஸ் உலகக்கோப்பையை வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து விளையாடிய கோனேரு ஹம்பி இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பத்தொன்பது வயதில் ஃபிடே மகளிர் செஸ் உலகக்கோப்பையை வென்றுள்ள முதல் இந்திய பெண்மணி என்ற சாதனை படைத்துள்ள திவ்யா தேஷ்முக்கிற்கு பாராட்டு தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இறுதிப் போட்டி வரை முன்னேறிய கோனேரு ஹம்பிக்கும் வாழ்த்து கூறியுள்ள அவர், இவ்விரு பெண்களும் நாட்டின் ஒட்டுமொத்த திறமைகளையும் குறிப்பாக மகளிர் சக்தியின் உன்னதத்தை வெளிப்படுத்தியதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதேபோன்று பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இரண்டு இந்திய மகளிரும் வரலாறு படைத்திருப்பதாக கூறியுள்ளார். சாம்பியன் பட்டம் வென்ற திவ்யா தேஷ்முக் தனது அளப்பரிய சாதனை மூலம் இளைய தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். டிடி தமிழ் தொலைக்காட்சியின் கூடுதல் தலைமை இயக்குநராக திரு குருபாபு பலராமன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்திய தகவல் பணி சேவையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ஏப்ரல் மாதம் இணைந்த திரு குருபாபு பலராமன் சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் செய்தி ஆசிரியராக பணியை தொடங்கினார். பின்னர் இவர் அங்கேயே உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார்.
தற்போதைய செய்தி பிரிவின் இயக்குனர் மற்றும் மண்டல செய்தி பிரிவு தலைவராக பணியாற்றி வந்த இவர் இன்று இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூடுதல் தலைமை இயக்குநராக பதவி உயர்வு பெற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் பொதிகை தொலைக்காட்சி டிடி தமிழ் தொலைக்காட்சியாக மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒளிபரப்பு சேவையை பிரதமர் தொடங்கி வைத்த போது இந்த மேம்பாட்டிற்கு முக்கிய பங்காற்றினார். மேலும் செய்தியை சமூக ஊடகங்களில் டிஜிட்டல் மயமாக்கி அதன் மூலம் பார்வையாளர்கள், பின்தொடர்பவர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து தொலைக்காட்சி மேலும் பிரபலமடைவதில் முக்கிய பங்கு வகித்தார். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை தேடும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் டச்சிகாம் வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து ஆபரேஷன் மகாதேவ் என்ற பெயரில் இந்திய ராணுவமும் மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்களும் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இவர்கள் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்கள் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.